மாறுபாடு உள்ளவர்களை விட்டு விலக நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போஸ்தலர் 2:39 முதல் 47 வரை உள்ள வசனங்கள் பாஸ்டர் டேவிட் கேசவன் எடுத்தது.
அதனாலே கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 39வது வசனத்திலிருந்து 47வது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியை நாம வாசித்து அதுல இருக்கிற ஜெப குறிப்புக்காக நம்ம ஜெபிப்போம். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தையினால் சாட்சிகள் கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னான். அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிற்கிறதிலும் ஜெபத்திலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். எல்லோருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலரினாலே அநேக அடையாளங்கள் செய்யப்பட்ட அற்புதங்கள் அடையாளங்கள் செய்யப்பட்டது. விசுவாசிகள் எல்லோரும் ஒருமித்து இருந்து சகலத்தையும் பொதுவாய் அனுபவித்தார்கள். காணி ஆட்சிகளையும் ஆஸ்திகளையும் விற்று ஒருவருக்கு தேவையான தக்க அவர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்தில் அனுதினம் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் விட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லோரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அதனால இங்க ஒரு காரியத்தை முதலாவது 2 ஜெப குறிப்பு இருக்கிறதுனால நாளைக்கு ஒண்ணு வச்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, எதுக்காக ஜெபிக்க போறோம் அப்படின்னாக்கா, 40வது வசனம் இப்படியாக சொல்கிறது. இன்னும் அநேக வார்த்தையினால் சாட்சிகளை கூறி மாறுபாடு உள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னார். பேதுரு அழகா சொல்றாரு, மாறுபாடு உள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். அதனால இன்னைக்கு நம்ம வாழ்கிற இந்த பூமியில மாறுபாடுள்ள சந்ததிகள் மத்தியில தான் நாம் வாழ்கிறோம். மாறுபாடுன்னா என்ன அர்த்தம்னாக்கா, அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வதிலே மனசு கிடையாது. எதையோ வணங்கி கொண்டிருக்கிறவர்கள் மத்தியில தான் நாம வாழ்கிறோம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு. அப்படிப்பட்ட மாறுபாடுள்ள சிந்தனை உள்ளவர்களை மத்தியில வாழ்கிற நீ நானும் என்ன செய்யணுமா, இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்றார். இன்னைக்கு நம்ம சந்ததியை விட்டு விலகி நம்ம என்ன செய்யணுமா, நம்மளை விடுவித்துக் கொள்ள வேண்டும் அல்லது ரட்சித்துக் கொள்ள வேண்டும். அதுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, இந்த உலகத்தான் மாதிரி நான் இருக்கக்கூடாது, அதுல நான் வேறுபட்டவர்களா இருக்கணும். கொஞ்சம் நம்ம யோசிக்கணும்.
அப்ப உலகத்தான் மாதிரியோ மாறுபட்ட சந்ததி மாதிரியோ நம்ம சிந்திக்காம இன்னைக்கு நம்ம ரட்சித்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டாயத்துல இருக்கிறோம். இன்னைக்கு உலகத்தான் இன்னைக்கு கிறிஸ்துவ வந்து விட்டது. அவன் டான்ஸ் ஆடுறான்னா இவன் டான்ஸ் ஆடுறான், அவன் கராப்பு வெட்டிக்கிறான்னா இவன் கராப்பு வெட்டிக்கிறான், அவன் கடுக்கம் போட்டு காதுல இவன் என்ன செய்யறான், கடுக்கம் போட்டுக்கிறான். அவன் தாடி விட்டுக்கிறான்னா இவன் என்ன செய்யறான், தாடி விட்டுக்கிறான். இப்படி அவனுடைய ட்ரெஸ் கோடு, அவனுடைய பழக்க வழக்கம், அவனுடைய காரியத்தெல்லாம் கிறிஸ்தவர்கள் கற்றுக்கொண்டு அவர்களோடு நம்ம மாறுகிற போது அவர்களை விட்டு விலகி நம்மளை காத்து கொள்ள முடியவில்லை, ரட்சித்துக் கொள்ள முடியவில்லை. அன்பாலே இன்னைக்கு அது ஒரு அவல நிலைமை கிறிஸ்துவத்திலே காணப்படுகிறது. நம்ம அதுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் அப்படி இருக்கக்கூடாது, அந்த மாறுபாடான சந்ததியை விட்டு நான் விலகி என்னை ரட்சித்துக் கொள்ள எனக்கு உதவி செய்யும்னு சொல்லணும். அன்பாலே இன்னைக்கு காலையில ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு நான் வார்த்தையை கொடுக்கும்போது யோவான் 9ஆம் அதிகாரத்தை அப்படி கேஷுவலா தியானிச்சுட்டு வரோம். அதுல ஒரு காரியத்தை பார்த்தோம். ஒரு குருடனாய் இருந்தவனுக்கு ஆண்டவர் கண் பார்வை கொடுக்கிறார். அவனை வித்தியாசமான முறையில டீல் பண்றாரு. எப்படின்னா, அவருடைய உமிழ்நீர்னால உமிழ்ந்து சேறு உண்டாக்கி அவன் கண்ணில் பூசி சீலோவாம் குளத்துல போய் கழுவு அப்படி கழுவுன்னு சொல்றாரு. அவன் அதே போல செஞ்சா அவன் பார்வை அடைந்தான். அவனை கூப்பிட்டு என்கொயரி பண்றாங்க. அது ஓய்வு நாளாக இருந்ததுனால பரிசேயர்லாம் கூப்பிட்டு என்கொயரி பண்றாங்க. என்கொயரி என்னன்னு பண்றாங்கன்னா, என்ன அது, நீ எப்படி இருந்த, கண்ணு தெரியாம இருந்தா நீ எப்படி பார்வை அடைஞ்ச அப்படின்னு உடனே அவன் அழகா சொல்றான் பாருங்க. 11ஆம் வசனம், யோவான் 9:11. அவன் பிரதியுத்தரமாக, இயேசு எனப்பட்ட ஒருவர் சேறு உண்டாக்கி என் கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே போய் கழுவு, கழுவி பார்வையடைந்தேன். அன்பாலே இன்னைக்கு அவன் என்ன செஞ்சானா, பூசினார், பூசின பிறகு கழுவுனா, கழுவுன பிறகு பார்வை அடைந்தேன். 15ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவர் என் கண்களின் மேல் சேற்றை பூசினார், நான் கழுவினேன் காண்கிறேன் என்றான். கழுவினேன் காண்கிறேன், சேற்றை பூசினார், கழுவினேன் காண்கிறேன். இதை உண்மையிலே இந்த வார்த்தை என்ன சிந்திக்க வச்சுது. சேற்றை பூசினாரு, கழுவுனா காண்கிறான். இன்னைக்கு மாம்ச பிரகாரமான கண்கள் அவனுக்கு திறக்கப்பட்டன. ஆனா இன்னைக்கு எத்தனை கிறிஸ்தவர்களுக்கு ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படாமல் இருக்கிறது? இதுதான் இன்னைக்கு நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம். அப்ப இயேசு ஆண்டவர் நம்ம கண்ணுல அவருடைய ரத்தத்தை பூசணும், நம்ம போய் கழுவணும். சீலோவாம் குளத்தான்ற மாதிரி நாம போய் கழுவணும் போதுதான் நம்ம காண முடியும், ஆவிக்குரிய கண்ணு திறக்க முடியும். கழுவுறது என்பது பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படுதல். நம்ம ரத்தத்தால பூசி நம்மளை ரட்சித்துக்கிட்டார். ஆனா இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் கழுவப்படாமல் இருக்கிறாங்க, பரிசுத்த ஆவியினால அபிஷேகத்தை பெறாம இருக்கிறாங்க. அதனால தான் கண்ணு திறக்கப்படலை.
இன்னைக்கு இங்கேயே தான் பேதுரு பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டதுனால்தான் அவருடைய ஆவிக்குரிய கண்ணு திறந்து இயேசு கிறிஸ்து அவர் திஷ்டாந்தப்படுத்துறார். இவர் பேச பேச அநேக மக்களுடைய கண்கள் என்ன செய்யுது? திறக்கப்படுது. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க? தங்களை அவர்களிலிருந்து, அந்த இஸ்ரவேல் மக்கள்கிட்ட தங்களை விலக்கி காத்துக் கொள்கிறார்கள். இன்னைக்கு இதுதான் நடக்கணும். இன்னைக்கு நம்ம உலகத்தான் மாறி போயிட்டு இருக்க கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்னா, நம்ம கழுவப்படவில்லை, ஆவிக்குரிய கண்ணு திறக்கப்படவில்லை. இன்னும் மாமிச கண்ணோட்டத்திலே எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கிறோம். மாமிச கண்ணோட்டத்திலே நம்ம அவன் செய்யற மாதிரி நாமளும் செய்யறோம். அன்பாலே ஆவிக்குரிய கண்ணோட்டத்துல நீ பார்த்தன்னா நீ டிஃபரெண்டா இருப்ப, வித்தியாசமான ஒரு கிறிஸ்தவனா இருப்ப. அவங்க ஸ்டைலா போட்டுட்டு போறாங்க, அவங்க கீச்சு விட்டுட்டு போறாங்க சட்டைய, அவங்க ஏத்திக்கிட்டு பிளவுஸ் தெரியற மாதிரி, கழுத்து தெரியற மாதிரி ஏதாவது அவங்க ட்ரெஸ் பண்ணிட்டு போட்டோம், அவங்களுடைய ட்ரெஸ் கோட்லாம் நீ பார்த்துட்டு என்ன செய்யறப்ப அந்த மாதிரி பண்ற. அன்பாலே நாம கிறிஸ்தவர்கள் அப்படி பண்ணக்கூடாது. நாம அவக்கிடக்கமா இருக்கணும். நாம கொஞ்சம் ஜெபிக்கிற ஒரு மனுஷனா நம்ம நிரூபிக்கணும். அதுதான் இங்க ஆண்டவர் ஆசைப்படுறார். உண்மையிலே இன்னைக்கு அந்த வார்த்தையை கொடுக்கும்போது நாங்கள் ரோமர் 1ஆம் அதிகாரத்தை தான் தியானிச்சோம். 1ஆம் அதிகாரத்துல நான் நினைச்சேன், இன்னைக்கு பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னிலிருந்தே யூதர்களுக்குள்ள இருந்தே இந்த வேதத்தை போதிச்சிட்டு இருக்கிறாங்க. வேதத்தை போதிச்சுக்கிறாங்களா இல்லையா? இயேசுநாதர் காலத்திலே போதிச்சாங்க, வார வாரம் டெய்லி போதிக்கிறாங்க. இந்த ஒரே புத்தகத்தை வச்சுட்டு இன்னைக்கு கிறிஸ்தவர்கள், இப்ப நவீன காலத்து கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். இப்ப எத்தனை வருஷமா, 2000 வருஷமா இந்த புத்தகத்தை வச்சுக்கிட்டு போதிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு போதனையை கேட்டுட்டு இருக்கிறோம். எதுக்காக இந்த ஒரே புத்தகத்தை போதிச்சுட்டு இருக்கணும்? இந்த வாரம் பைபிளை போதிச்சுட்டு, அடுத்த வாரம் ஹிஸ்டரி புக்கை போதிச்சுட்டு, அடுத்த வாரம் சயின்ஸ் புக்கை போதிக்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன் இதையே போதிக்கிறாங்க? இது இந்த what is reason? எப்படி ஆகிலும் இயேசுவை நீ அறிந்து கொள்ளணும், எப்படி ஆகிலும் நீ இயேசுவை புரிந்து கொள்ளணும், எப்படி ஆகிலும் இயேசுவை புரிந்து கொண்டு அவரை அறிகிற அறிவை பற்றி கொண்டிருக்கணும். இதுதான் போதிக்கிறாங்க. வாரந்தோறும் போதிக்கிறாங்க, டெய்லி போதிக்கிறாங்க. ஆனா நம்முடைய வளர்ச்சி என்ன? உண்மையிலே அந்த ரோமர் 1ஆம் அதிகாரத்துல 28வது வசனம் என்னை சிந்திக்க வைத்தது. தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதபடியால் தகாதவர்களை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். தேவனே கேடான சிந்தைக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கிறார். கிறிஸ்தவர்களா இருக்கிற நம்மள நல்லா புரிஞ்சுக்கோ. நான் மற்றவங்களுக்கு நான் டீச் பண்ணல, நான் யாருக்கு தான் போதிக்கிறேன்? கிறிஸ்தவர்களுக்கு தான் போதிக்கிறேன் இந்த காலத்துல. இன்னைக்கு நம்மள கேடான சிந்தைக்கு ஏன் ஆண்டவர் ஒப்பு கொடுக்கணும்? அந்த கேடான சிந்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா வீட்டுல பாருங்க, ரோமர் 1ஆம் அதிகாரத்துல 29ல இருந்து 31 வரைக்கும் 23 கேடான சிந்தை நமக்கு அங்க லிஸ்ட் போட்டிருக்குது. அந்த 23ல ஒன்னாவது எனக்கு பொருந்தும் அப்படின்னு உன் மனசாட்சி சொல்லிச்சுன்னா உடனே ஒப்பு கொடு. ஆண்டவரே, நான் போதனையை கேட்கிறவனா இருக்கிறேன், ஆனா பற்றி கொள்றவனா இல்ல. உம்மை அறிகிறேன், அறிகிற அறிவுல கூட வளர்றேன், ஆனா என்ன செய்யல, நானு பற்றி கொண்டு இருக்கல, அதன்படி செய்யல, கை கொண்டு செய்யல, அதனால்தான் எனக்கு இந்த கேடான சிந்தை. நம்மள என்ன போதித்து என்ன புண்ணியம்? நீ உண்மையிலே நீங்க சம்திங் ஸ்பெஷல். இப்ப இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களோ கேட்க போறவங்களோ நீங்க சம்திங் ஸ்பெஷல். இப்போ உங்க சர்ச்சில் 500 பேர் இருக்கிறாங்க, இல்ல 100 பேர் இருக்கிறாங்க, 1000 பேர் இருக்கிறாங்கன்னா 1000 பேர் இயேசுவை அறிஞ்சு வச்சிருக்கிறான், அவ்வளவுதான். ஆனால் தான் உலகத்தோடு ஒட்டி போறான். உலகத்தை இயேசுவை அறிஞ்சு வச்சிருக்கிறான், நீ அறிஞ்சு வச்சிருக்கிற. இப்ப இன்னைக்கு வார்த்தையை கேட்கிற, இந்த வார்த்தையை கேட்கிற நீ அவரை அறிகிற அறிவை அறிஞ்சு வச்சிருக்கிற, அறிகிற, ஆனா பற்றி கொண்டிருக்கிறோமா? ஆனால் தான் இந்த கேடான சிந்தை நமக்குள்ள இருக்கிறது. அன்பாலே இந்த பற்றி கொண்டிருக்க நாம ஒப்பு கொடுப்போம். இப்ப அதுதான் சொல்றார், அவர் சேற்ற பூசினாரு, அதுதான் ரட்சிப்பு, அதுதான் ரத்தத்தை பூசி நம்மளை மீட்டெடுத்தாரு. அடுத்தது கழுவணும், அதுதான் பரிசுத்த ஆவியினால நின்னு கழுவப்படணும், நாம நிரப்பப்படணும். அப்பதான் நம்முடைய அசுத்தங்கள் கழுவப்படும். அப்ப ஆவிக்குரிய கண்ணு திறக்கப்படும். சேற்ற பூசினாரு, அந்த பூசின ஸ்டேஜ்ல அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறோம். கழுவப்படுகிற அந்த ஸ்டேஜ் நம்ம வரமாட்டோம். அவர் அறிகிற அறிவிலையும் வரோம் சில பேரு, ஆனா பற்றி கொண்டிருக்க மனசு கிடையாது. அன்பாலே இன்னைக்கு நாம ஒப்பு கொடுப்போம். இன்னைக்கு வசனத்தை நமக்கு சொல்லி தர்றார் ஆண்டவர். இந்த வசனத்தினுடைய சொல்லி கொடுத்தனுடைய நோக்கம் என்ன? நீ என்ன அறிகிற அறிவுல வளர்ந்து என்ன நீ ஃபாலோ பண்ண, என்னை பற்றி கொள்ளணுன்றதுக்காக தான் அனுதினமும் நமக்கு போதிக்கிறார். அப்ப ஒரு வார்த்தையை எடுத்து நம்ம போதிச்சு நம்ம அதை பற்றி கொண்டோமா? ஒரே ஒரு வார்த்தையை நம்ம பற்றி கொண்டு அவர் அறிகிற அறிவுல நம்ம இன்னும் வளர்றோமா? இன்னைக்கு அதான் சொன்னேன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எல்லாரும் அறிவாங்க, எல்லாரும் அறிவாங்களா இல்லையா? ஆனா அவர் அறிகிற அறிவு என்ன? அறிவுன்னா என்ன? அறிகிறதுன்னா என்ன? அறிகிற அறிவுன்னா என்ன? பற்றி கொண்டிருக்கிறதுனா என்ன? அது மூணுத்துக்கும் டிஃபரன்சியேஷன் நம்ம கற்றுக்கொள்வோம். அறியறதுன்னா நான் தெரியும், இப்ப என்ன கேசவ தெரியுமா? ஓ தெரியுமே.
காலைல காலைல டிவோஷன் கொடுப்பாரு, கர்த்தரின் விடுதலை ஊழியத்துல அன்பானவர்களேன்னுவாரு, அதான் தெரியும். என் கூட வந்து என்னை பார்த்து நான் எப்ப தூங்குறேன், நான் எப்ப பல்ல விளக்குறேன், நான் எப்ப குளிக்கிறேன், நான் என்ன பேசுறேன், நான் எப்படி மூவ் பண்றேன், எப்படி சாப்பிடுறேன், என்னென்னலாம் விரும்பி சாப்பிடுறேன், என்னென்னலாம் விருக்கிறேன், இதெல்லாம் அறியறதாய அறிகிற அறிவு. இயேசுவை தெரியும், தெரியும், அவர் கிறிஸ்தவ கடவுள். அவங்க புறஜாதியை அறிஞ்சு வச்சிருக்கிறது அதான். நீ என்ன செய்யற? இயேசுவை தெரியும், அவர் எனக்காக உயிரை விட்டாரு, எனக்காக ரத்தம் சிந்தினாரு, அவ்வளவுதான். ஏன் சிந்தினாரு, ஏன் உயிரோட எழுந்திருச்சாரு, அவர் எப்படி எல்லாம் வாழ்ந்தாரு, என்னென்னலாம் சொன்னாரு, அதுதான் அறிகிற அறிவு. இப்ப நீ நானும் 100 பேர் உன் சர்ச்சில் இருக்கிறான்னா அவன் இயேசு அறிஞ்சு வச்சிருக்கிறான், அவ்வளவுதான். நீ என்னன்னா கொஞ்சம் காலையில உட்காந்து 5 மணிக்கெல்லாம் தியாகம் பண்ணி 4 மணிக்கெல்லாம் தூக்கத்தை தியாகம் பண்ணி உட்காந்து அறிகிற அறிவுல கொஞ்சம் தெரிஞ்சுப்போன்னு வர. அப்ப இயேசுனுடைய குணாதிசயம், இயேசுக்கு செஞ்ச காரியம்லாம் அறிஞ்சிக்கிற, அதோட நிறுத்திக்கிற. பற்றி கொண்டிருக்கிறியா, அதை பிடிச்சுக்கிறியா? இத சொல்லி தர்றதே எதுக்கு? நீ நானும் பிடிச்சுக்கணும், அதை பிடிச்சுக்கிட்டு நம்ம வாழணும் தான் சொல்லித்தரார். எவ்வளோ நாட்களாக போதிக்கிறார். கிட்டத்தட்ட ஜெபத்தை குறித்து நானும் யோசிச்சு பாக்குறேன், கிட்டத்தட்ட 900 நாட்கள் நம்ம போதிச்சிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் 1000 சில்லற வந்துச்சுன்னா 3 வருஷமா ஜெபத்தை குறித்து என்ன செய்யறோம், போதிக்கிறார். ஆண்டவர் நமக்கு டீச் பண்றாரு. ஆனா ஒரு ஜெபத்தை புடிச்சு முன்னேறினியா? என்னைக்காவது ஒரு ஜெபத்தை புடிச்சு இன்னைக்கு இந்த மாசம் ஃபுல்லா இந்த ஜெபத்தை நானு புடிச்சுக்கிட்டு நான் முன்னேற போறேன்னு சொல்லி முன்னேறின, பற்றி கொண்டிருக்கிறியா? அன்பாலே, அதை பற்றி கொண்டிருக்க மனசு இல்லாதனால்தான் கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுக்கிறார். ஆனா இன்னைக்கு நீ எப்படி இருக்கிறோம், எப்படிப்பட்ட கிறிஸ்தவரா இருக்கிறோம் இன்னைக்கு? அதனால்தான் இங்க பேதுரு அழகா சொல்றார், அவளை விட்டு விலகின்றார். அவளை விட்டு விலகி என்ன செய்யணுமா? நீனே ரட்சித்து கொள்ள நீனு முற்படு. அதனால இன்னைக்கு அந்த மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நீ தான் தீர்மானம் எடுக்கணும், நான் தான் தீர்மானம் எடுக்கணும். நான் உலகத்தான் கூட இருக்க மாட்டேன், உலகத்தான் மாதிரி இருக்க மாட்டேன், நான் வித்தியாசமா தான் இருப்பேன். நான் எல்லாம் தீர்மானம் எடுத்திருக்கிறேன், உண்மையிலே சொல்றேன். நான் ஊழியக்காரன் ஆவறதுக்கு முன்னாடி நான் இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் எடுத்தேன். நான் ஊழியக்காரனானா மற்ற ஊழியக்காரர்களை போல நான் இருக்கக்கூடாது, நான் வித்தியாசமானவனா இருக்கும். உன்னை நிரூபிக்கிறவனா இருக்கணும், உன் கேரக்டர் நிரூபிக்கிறவனா இருக்கணும், உன்னை நான் பற்றி இருக்கிறேன்றதை அவன் பார்க்கணும். அதனால இன்னைக்கு ஏசாண்டவர் யாரையும் சபிக்கல.
உண்மையிலே ஜெயலலிதா மதமாற்ற தடை சட்டம் போட்டாங்க அவங்க முதலமைச்சரா இருக்கும்போது. 40 பாஸ்டர் கூடி ஜெபிக்கிறோம். எல்லா பாஸ்டரும் ஜெயலலிதா ஒழியும் அழியும், அவங்கள இறக்கம், ஆட்சியை விட்டு இறக்கம், அவங்கள கை கால அடியும், அப்படி இப்படி என்னென்ன ஜெபிக்கிறோமோ ஜெபிச்சாங்க. கண்ணா அப்படின்னு ஏசா அந்த ஜெயலலிதாவை திட்டி சபிச்சு. 40வது ஆள் நான் கடைசியா ஜெபிக்கிறேன், ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்த நல்ல முதலமைச்சர் அம்மாவுக்காக நன்றி, அவங்கள ஆசீர்வதி ஆண்டவரே, அவங்க இப்ப மதமாற்ற தடை சட்டம் போட்டதுக்காக நன்றி, அவங்கள மன்னிங்க ஆண்டவரே, இந்த தடை சட்டத்தை நீக்கி போட்டு எங்களை சுயாதீனமாய் உங்களுடைய ஊழியத்தை செய்ய வைக்க போறீங்க நன்றின்னு சொல்லி 3 நன்றி நான் ஜெபிச்சோன்னே எல்லாம் கண்ணை வீச்சு பாக்குறாங்க. என்னடா அவங்க வித்தியாசமா ஜெபிக்கிறாங்க, நம்மளாம் அழியும் ஒழியும் அவங்கள இறக்கம், ஆட்சியை விட்டு இறக்கணும், அப்படி பல்ல கடிச்சிட்டு நர நரன்னு ஜெபிச்ச அத்தனை பேர் மக்களை மனப்பூர்வமா நான் ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணதை அவங்க பார்த்தாங்க. அன்பா இல்லையா? அதுதான் வித்தியாசம். உன் சத்துருவை நேசின்னு சொன்ன 5:44 மத்தேயை நம்ம நினைக்கிறோமா? அதன்படி நடக்கிறோமா? அதை பற்றி கொண்டிருக்கிறோமா? உன்னை நிந்திக்கிறவர்களுக்காக உன்னை துன்பப்படுத்துற ஜபம் பண்ணுன்னாரு. நாம எப்படி பண்றோம்? அதனால ஒரே ஒரு ஃபார்முலா, அந்த ஒரு வசனம், அதை பற்றி கொண்டிருக்க உதவி செய்யுங்க, ஒப்பு கொடுங்க. ஆனால் தான் இங்க பேதுரு சொல்றார், அவங்கள விட்டு விலகி ஒன்னறி ரட்சித்துக்கொள், மற்றவன் மாதிரி இருக்காத, மற்ற கிறிஸ்தவன மாதிரி இருக்காத, நீ விலகி போ, மற்ற உலகத்தான் மாதிரி இருக்காத, நீ விலகி வா, உன்னை ரட்சித்துக்கொள், நீ வித்தியாசமான மனிதனா இரு, ஆண்டவர் உன்னை எடுத்து உபயோகப்படுத்துவார், ஆண்டவருக்காக நீ எழும்பி பிரகாசிப்ப, அந்த கேடான சிந்தையிலிருந்து நம்ம விடுதலை ஆகலாம். ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே ஒவ்வொரு நாளும் புது புது சத்தியத்தை கற்றுத் தரீங்க. அது எதுக்காகன்னா உன்னை நாங்க வளரணும், உன்னை பற்றி கொண்டிருக்கணும், உன்னை போல நாங்க மாறணுன்றதுக்காக. அப்படியாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இன்னைக்கு வார்த்தையை கேட்டிருக்கிறோம். ஆண்டவரே, இந்த உலகத்தானை விட்டு மற்றவர்களை விட்டு நான் விலகி எங்களை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். அப்படியே செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன் சொல்ல தகப்பனே, ஆமென். God bless you.
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரம் தேவ ஊழியர் பாஸ்டர் டேவிட் கேசவன் அவர்கள் தேவ செய்தி எடுத்து வந்தார். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இந்த ஆசீர்வாதத்தை வழிநடத்துவாராக. அவருடைய ஊழியங்களுக்காக, கர்த்தரின் விடுதலை ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் வழி நடத்துவாராக.